கொய்யாக்காவா?
கொய்யாக்காயா? இந்த இருக்கு பாரு. திருடன் திருடன், இதோ இருக்கு பாரு. இங்க பாருங்க.
நான் விட மாட்டேன்.
எடு.
நான் வீடு வரேன்.
ஆ, ஒரு கடிக்கு அடிச்சு காமிங்க.
நான் இறங்கு
ம், பார்த்து.
பார்த்துட்டு இறங்கி நாளைக்கு நான் நேத்து இருந்து பார்த்து வச்சுக்கேன்.
ம், கடிச்சு காமிங்க. குடு அம்மாட்ட. ஒன்றும் செய்ய மாட்டேன், குடு. காமிக்கிற வீடியோ எடுத்துக்கிறேன், குடு. சரி குடு, வீடியோ எடுத்துக்கிறேன். நீ தின்னு வேண்டாம்னு சொல்ல.
நானு
காமி. ரெட்டி என்ன கொய்யாக்கா?
என்ன
திங்க மாட்டேன் அம்மா, குடு, எனக்கு வேண்டாம்.
சாப்பிடு.
சிவப்பு கொய்யாக்காவா? பரவாயில்ல. ஐயா, எனக்கு ஒரு கடி கொடு.
நான் வாயை காட்டு.
ம், ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.